அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 73 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 74வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடத்தில் நாயிப் ஃபாயில் அதனுடைய சட்டம் என்ன என்று பார்த்தோம். அதற்கு ரஃபா செய்ய வேண்டும் என்ற சட்டமெல்லாம் முடிந்து இதுல புதிய சட்டம், ஒரு லர்ஃபு என்னவாகலாம், நாயிஃப் ஆகலாம், ஜார் மஜ்ரூர் ஒரு நாயிப் ஃபாயிலாக ஆகலாம், மஸ்தர் ஒரு நாயிப் ஃபாயிலாக கொண்டு வரலாம் என்ற சட்டம் எல்லாம் பார்த்தோம். அதுக்கு நிபந்தனைகளும் பார்த்தோம். அது முத்தசரிஃபாக இருக்க வேண்டும், அதே போல் முக்தஸாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைகள் எல்லாம் பார்த்தோம். ஆகவே கடந்த பாடத்தில் இதோடைய பாடத்தை பார்த்து விட்டோம். வாருங்கள், இன்று நாம் என்ன செய்ய போகின்றோம், அதனுடைய பயிற்சிகளை காண இருக்கிறோம். இன்று வாருங்கள், அதனுடைய பயிற்சிகளை காண்போமா? வாருங்கள். தம்ரீனாத்துன், தம்ரீனாத்துன் பயிற்சிகள். முதலாவது, இப்னி குல்ல ஃபிஅலின் ஃபில் இபாராத்தில் ஆத்தியத்தில் மஜ்ஹூலி வபையின் நாஇபல் ஃபாயிலி. பின்வரக்கூடிய வாசகங்களிலே உள்ள ஒவ்வொரு ஃபிஅலையும் அமை, லில் மஜ்ஹூலி, மஜ்ஹூலுக்கு அமை. இப்ப இதெல்லாம் மாரூஃபான ஃபிஅல்கள் வருது, அது மஜ்ஹூலுக்கு அமைக்கணுமா? வபையின் இன்னும் விளக்கு, நாஇபல் ஃபாயிலி, நாயிப் ஃபாயிலை விளக்கு. இப்ப பின்னாடி வர்றதெல்லாம் நம்ம மஜ்ஹூல் அமைக்க போறோம். இப்படி அமைச்சிட்டா ஃபாயில் போயிரும்ல. அப்ப நாயிப் ஃபாயில் தான் ஒரு மஜ்ஹூலுக்கு. அந்த நாயிப் ஃபாயில அந்த இடத்துல செட் பண்ணும். ஃபாயில் போயிரும், அந்த ஃபாயில் இடத்துல நாயிப் ஃபாயில் வச்சு எதுன்னு சொல்லி என்ன செய்யணுமா, விளக்கணுமா. வர ஃபேல்லாம் என்ன செய்ய போறோம், ஃபேன் மஜ்ஹூல ஆக்கிடுவோம். அதே போல அவங்க சொன்ன மாதிரி அதுக்கு நாயிப் ஃபாயில காட்டிடுவோம். சரியா? அதுக்கு முன்னாடி இதுக்கு அர்த்தத்தை பார்த்து விடுவோமா? யஸ்குனுல் ஃபல்லாஹு அல் மிஸ்ரியு, ஃபல்லாஹுல் மிஸ்ரியு. அப்ப எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு விவசாயி தங்குகிறார். தாரன் சகீரத்தன் மப்னியத்தன் பில் லபினி, செங்கலை கொண்டு, செங்கற்களை கொண்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு சிறிய வீட்டிலே எகிப்தை சார்ந்த ஒரு விவசாயி தங்குகிறார். வயஷ்ரபுல் மா அல் கதிர, கலங்கிய தண்ணீரை, கலங்கிய தண்ணீர்னா ரொம்ப அசுத்தமா தூய்மையற்ற அந்த தண்ணீரை, இந்த கலங்கிய தண்ணீரை, தூய்மையற்ற தண்ணீரை அவர் குடிக்கிறார். வயஈஷு இன்னும் வாழ்கிறார். ஈஷத்தன் கலீலத்தல் குல்ஃபதி, அப்ப இன்னும் வாழ்கிறார். ஈஷத்தன் ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார். கலீலத்தல் குல்ஃபதி அதாவது செலவு, குறைந்த செலவு உடைய அந்த வாழ்க்கையை வாழ்கிறார். வகத் அமதத்தில் ஹுகூமத்து அல் ஆன இலல் இனாயத்தி பிஷஅனிஹி, அரசாங்கம் இன்னும் திட்டமாக அரசாங்கம் உறுதி கொண்டது, இப்பொழுது உறுதி கொண்டது அந்த விவசாயியின் நிலைமையை கொண்டு கவனம் செலுத்துவதின் பக்கம் அந்த அரசாங்கம் உறுதி கொண்டது. இப்பொழுது அந்த விவசாயியின் நிலைமையை கொண்டு கவனம் செலுத்துவதின் பக்கம் அரசாங்கம் உறுதி கொண்டது. ஒரு விவசாயியை பத்தி சும்மா ஒரு சின்ன வாசகம் தான். இந்த விவசாயி சின்ன வீட்டுல வசிக்கிறாரு, கலங்கிய அந்த தூய்மையற்ற தண்ணியை குடிக்கிறாரு, ரொம்ப செலவு கம்மியான வாழ்க்கை வாழ்றாரு. இப்போது அரசாங்கம் என்ன செய்யுதான், அவரோட நிலைமைக்கு பக்கம் கவனம் செலுத்தி அதுக்கான உதவியை செய்யலான்னு நாடுதான். அதே போல நமக்கு தெரியும், ஊர்வாசிகள்னாவே ரொம்ப சங்கையானவர்கள், தாராள மனமுடையவர்கள், விருந்தாளிகளை நல்லா கவனிக்கிறவங்க. அதான் இப்ப பார்க்க போறோம் பாருங்க. வஹுவ கரீமுன் பில் ஃபித்ரத்தி, அவர் இயல்பாகவே மிகவும் சங்கையானவர். இதா நஸல பி ஃபினாஇஹி லைஃபுன், ஒரு விருந்தாளி அந்த விவசாயியின் முற்றத்தை கொண்டு இறங்கினால், தங்க அதாவது அவர் வீட்டுக்கு வந்தால், சகாஹுல் லபன, அவருக்கு அந்த விருந்தாளிக்கு அந்த விவசாயி குடிக்க கொடுப்பார். அல் லபன பாலை கொடுக்க கொடுப்பார். அவ் அத்அமஹு அல்லது அவருக்கு உணவளிப்பார். அல் ஜுபுன, ஜுப்ன் என்றால் சீஸ், சீஸை அந்த விருந்தாளிக்கு உணவளிப்பார். அவ் அல்லது தபஹ அவர் அறுப்பார். லஹு அந்த விருந்தாளிக்காக வேண்டி தஜாஜத்தன் ஒரு கோழியை அறுப்பார். கோழியை அறுத்து அதை விருந்தாக உணவாக கொடுப்பார். வகது யுகீமு இன்னும் சில வேளை அல்லைஃபு அந்த விருந்தாளி தங்குவார். அல்யோம ஒரு நாளோ, வல்யோமைனி இன்னும் 2 நாளோ, இன்னும் ஒரு நாளும் அந்த விருந்தாளி தங்குவார். மின் கைரி யுஹிஸ்ஸ தஹாவுனன் ஃபி இக்ராமிஹி, அந்த விவசாயி சங்கை செய்வதிலே அலட்சியம் செய்வதை உணராத விதத்தில் ஒரு நாள் இரண்டு நாள் அந்த விருந்தாளி தங்குவார். இப்ப அந்த விருந்தாளி, அந்த விவசாயி சங்கை செய்வதில் அந்த வராங்கள வீட்டுக்கு அந்த விருந்தாளி, அந்த விவசாயி என்ன செய்யறாரு, அந்த விருந்தாளிக்கு சங்கை செய்வதில் எந்த ஒரு அலட்சியத்தையும் உணர மாட்டார். அப்ப நம்ம பார்த்தோம்னா ஒரு நாள் தங்குனா நல்லா மதிப்போம், நல்லா உபசரிப்போம். அதே 2 நாள் ஆச்சுன்னா கொஞ்சம் குறையும். 3வது நாள்னா சுத்தம். ஏன்னா வீட்டுல இருக்க இருக்க நமக்கு செலவு அதிகமாகுதுன்னு என்ன செய்வோம், போக போக நம்மளுக்கு கடுப்பாகும். அதான் சொல்றாங்க, இந்த விவசாயி எப்படிப்பட்டவர், எவ்வளவு நாள் தங்கினாலும், ஒரு நாள் 2 நாள் தங்கினாலும் அவர் சங்கை செய்வது அந்த விருந்தாளிக்கு செய்ய வேண்டிய கடமையில லைட்டா கூட அலட்சியத்தை அவர் உணர மாட்டாராம். அந்த விருந்தாளி வந்த ஒரு விருந்தாளி இவர் செய்யக்கூடிய அந்த சங்கையிலே அலட்சியத்தை உணராத விதத்தில் ஒரு நாள் 2 நாள் தங்குவார். அப்ப 2 நாள், முதல் நாள் எப்படி அவரை பார்த்துக்கிட்டாரோ கண்ணியமா, அதே போல 2வது நாளும் அவரை பார்த்துப்பார். அது அவ்வளோ கண்ணியம் மிகுந்தவர் இந்த விவசாயி. வஹுவ ஷதீதுல் கைரதி. ஆனா விவசாயிகள் இந்த மாதிரி நம்மளுக்கே தெரியும், இந்த மாதிரி ஊர்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் மிகவும் ரோஷமானவங்க. தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஏழைகளாக இருந்தாலே என்னது தன்மானத்திலே ரொம்ப ரோஷம் உடையவங்களா இருப்பாங்க. அவங்கள ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாலோ இல்ல அவங்க தன்மானத்தை ஏதாச்சும் குறை சொல்லிட்டாலோ மிகவும் ரோஷமா இருக்கும். வஹுவ இன்னும் அந்த விவசாயியாகிறவர் ஷதீதுல் கைரதி, மிகவும் ரோஷம் அதிகமுடையவர், கடுமையான ரோஷம் உடையவர். கது எபுதுலு ஹயாத்தஹு, அவருடைய வாழ்க்கையை செலவு செய்வார், திட்டமாக அவருடைய வாழ்க்கையை செலவு செய்வார். இன்காதி ஷரஃபிஹி, அவருடைய கண்ணியத்தை பாதுகாப்பதற்காக, காப்பதற்காக. இப்போ ஷரஃப்னா அவருடைய தன்மானத்தை, அவருடைய கண்ணியத்தை காப்பதற்காக அவருடைய வாழ்க்கையை செலவு செய்வார். ஒரு குத்துனு, இன்னும் பருத்தி ஆகிறது இமாது சர்வதிஹி, அவருடைய சர்வத்துனா அவருக்கு வரக்கூடிய காசு. அப்ப அவருடைய செல்வத்தின் தூணாகும். அவருடைய செல்வத்தின் தூண்னா அடிப்படையாகும். பருத்தியை வச்சுதான் அவருடைய வியாபாரமே, பருத்தியில வர காசு வச்சுதான் அவருடைய வாழ்க்கையே ஓடுது. அப்ப அந்த பருத்தி தான் அவருடைய செல்வத்தின் தூணாகும்.
ஃபைதா அலிம, அவர் அறிந்தால், அன்ன சமனல் குத்துனி முர்த்தஃபிஉன், நிச்சயமாக பருத்தியின் விலை உயர்ந்திருக்கக்கூடியதாக இருக்கிறது என்று அவர் அறிந்தால், ஃபரிஹ மகிழ்வார், நஹாரஹு அந்த விலை உயர்ந்து அறிந்தார் அல்லவா, அந்த பகலில் அவர் மகிழ்வார். வத்தரிப லைலுஹு, அப்ப வத்தரிப லைலஹுன்னு வரணும். இங்க என்ன வந்திருக்கு? லம்மு வந்துருச்சு, அது வரக்கூடாது. இப்ப வத்தரிப லைலஹு அதனுடைய இரவில், அந்த என்ன அவருடைய இரவுனா இந்த நாள் அறிந்த அந்த இரவில் அவர் குதூகலமாக இருப்பார். அர்த்தம் பார்த்தாச்சா? வாருங்கள், இதோடைய அவங்க சொன்ன மாதிரி மஜ்ஹூலாக்குவோம், அதோடைய நாய் ஃபைல காட்டுவோம். அப்ப எஸ்கூனு தங்குகிறார்னு வந்துச்சுல, அதுக்கு துஸ்கனுன்னு வைக்கலாம். இப்ப துஸ்கனுன்னு வச்சுட்டா அப்ப நாய் ஃபைல எதுன்னு வைக்கலாம், தங்கப்படும்னு அர்த்தம் வந்துரும். இப்ப அல்லர்ஃபா பின்னாடி என்ன வந்துச்சு? வீட்டிலே தங்குகிறான்னு தானே படிச்சோம். இப்ப வீட்டிலே தங்குகிறார். இப்ப துஸ்கனும் நம்ம மஜ்ஹூலா கொண்டு வர சொன்னா கொண்டு வந்தாச்சா? அப்ப இதுக்கு நாய் ஃபைல எதாக்கலாம்? அந்த வீட்டை ஆக்கலாம். அது தர்ஃபு. அப்ப நாய் ஃபைல் என்னது? அது தர்ஃபு. இந்த தர்ஃபு எது? தாருன். அப்ப என்ன அர்த்தம் வைக்கணும்? துஸ்கனு தாருன், அந்த வீடு தங்கப்பட்டது அப்படின்னு என்ன செய்யலாம்? நம்ம மஜ்ஹூலா அதோட நாய் ஃபைலையும் சொல்லிட்டோம். சரியா? அடுத்து யஷ்ரபுன்னு வந்துச்சு, அதுக்கு என்ன செய்யலாம்? யுஷ்ரபு ஃபேல் மஜ்ஹூலா கொண்டு வர சொன்னா கொண்டு வந்தாச்சா? அந்த யுஷ்ரபுக்கு நாய் ஃபைல் எது வைக்கலாம்? அல்மா உன் வந்துச்சு, அல்மா உல் கதிருன்னு வந்துச்சுல, அந்த மா உல் கதிரு தான் இதோடைய நாய் ஃபைல். அப்ப அவர் குடிப்பார் அந்த கலங்கமற்ற கலங்கிய அந்த தண்ணீரை, தூய்மையற்ற அந்த தண்ணீரை அவர் குடிப்பார்னு பார்த்தோம்ல. அப்ப தூய்மையற்ற தண்ணீர் குடிக்கப்படும். இப்ப தூய்மையற்ற தண்ணீர் தான் நாய் ஃபைல். அது மஃபூலா வந்துச்சு, அது அந்த மஃபூல் பிஹி. இப்ப நாய் ஃபைல் எது? அல் மஃபூல் பிஹி. அல் மாஉ, அல் மாஉல் கதிருன்னு வந்துச்சுல்ல, அதுதான் என்னது? மஃபூல் பிஹி. அதான் இங்க நாய் ஃபைல் ஆக்கியிருக்கோம், அதை எடுத்து போட்டிருக்கோம். சரியா? அடுத்து பாருங்க, யஈஷுன்னு வந்துச்சு, அதை என்ன செய்யணும்? மஜ்ஹூல் ஆக்கணும்னா துஆஷு.
துஆஷுன்னு வந்துச்சா? அப்ப துஆஷுனா என்ன செய்யணும்? நாயிஃபாயில பின்னாடி ஈஷத்தன், ஈஷத்தன் கலீலத்தல் குல்ஃபதி அப்படின்னு வந்துச்சுல, அந்த ஈஷத்தன் ஈஷத்த என்னது கலீலத்தல் குல்ஃபதி, அதை சேர்த்து நம்ம சொல்லியிருக்கோம்ல மஸ்தர் என்ன செய்யலாம், நாய் ஃபாயில ஆக்கலான்னு. இப்ப துஆஷுக்கு பின்னாடி வந்த அந்த ஈஷத்தன்றதை என்ன செய்ய போறோம்? நாய் ஃபாயில் ஆக்க போறோம். அதான் துஆஷு ஈஷத்துன் கலீலத்துல் குல்ஃபதி, செலவு குறைவாக உள்ள வாழ்க்கை வாழப்பட்டது, செலவு குறைவாக உள்ள அந்த வாழ்க்கை வாழப்பட்டது. அப்ப அந்த ஈஷத்தனா நாய் ஃபாயில். சரியா? இப்ப மஸ்தர் ஆஷா, அந்த ஆஷாவுடைய மஸ்தர் தான் ஈஷத். சரி, அதனாலதான் மஸ்தர் என்ன வந்திருக்கு, நாய் ஃபைல வந்திருக்கு. இப்ப அமதத், அப்ப அரசாங்கம் முடிவெடுத்தது அப்படின்னு படுத்தோம்ல மேல, அரசாங்கம் என்னது இப்பொழுது அவருடைய நிலைமையை காண்பதின் பக்கம் என்ன செய்தது, உறுதி கொண்டது அப்படி பார்த்தோம்ல. அது உமித, இப்ப உறுதி கொள்ளப்பட்டது. அப்ப உறுதி கொள்ளப்பட்டது எதன் பக்கம்? அவருடைய நிலைமையை கொண்டு கவனம் செலுத்துவதில் படிச்சோம்ல, அவருடைய நிலைமையை கொண்டு இலல் இனாயத்தி பிஷனிகின்ற ஒரு வார்த்தை வந்துச்சு. அந்த ஜார் மஜ்ரூர் இலல் இனாயத்தி பிஷனிஹி. இப்ப ஜார் மஜ்ரூர் நாய் ஃபைலாக்கலாம் படிச்சிருக்கோம்ல. இப்ப இந்த ஜார் மஜ்ரூர் என்ன செய்யறோம், நாய் ஃபைலா வச்சு நம்ம படிக்கலாம். பாருங்க, அவருடைய நிலைமையை கொண்டு கவனம் செலுத்துவதின் பக்கம் உறுதி கொள்ளப்பட்டது. சரியா? அப்ப இந்த இலல் இனாயத்து ஜார் மஜ்ரூர் நாய் ஃபைலா வந்திருக்கு. நசலன்னு ஒரு வார்த்தை வந்துச்சு. அந்த நசலனா தங்குவார், தங்கினால் அப்படின்னு படிச்சோம்ல, இறங்கினால் தங்கினால், அதுக்கு தங்கப்பட்டது. இப்ப பிஃபினா இஹ்னு வந்துச்சு, அவருடைய முற்றத்தை ஒரு விருந்தாளி தங்கினால் அப்படி படிச்சோம்ல, இப்ப அவருடைய முற்றத்தை கொண்டு தங்கப்பட்டது. அப்ப நாய் ஃபாயிலா என்ன செய்யலாம், ஜார் மஜ்ரூர் ஆக்கலாம். அதனால இந்த நுசில என்பது தங்கப்பட்டது, பிஃபினாஹி அவருடைய முற்றத்தை கொண்டு நுசில தங்கப்பட்டது அப்படின்னு என்ன செஞ்சிட்டோம், இந்த பிஃபினாஹி என்ற ஜார் மஜ்ரூரை நாய் ஃபாயில் ஆக்கிட்டோம். அப்ப இந்த மஸ்தரு, ஜார் மஜ்ரூரு, இந்த வர்ஃபு இதெல்லாம் இங்க வருதுல, இந்த ஃபேன்லாம் லாசிம் தான். லாசிமாக இருந்தாலும் பின் வரக்கூடிய அந்த லர்ஃபை நாம நாய் ஃபாயிலாக்கி இந்த ஃபேலை என்ன செஞ்சிட்டோம், மஜ்ஹூலா இங்க கொண்டு வந்து காட்டுறோம். சரியா? அடுத்து பாருங்க, சகாஹுன்னு வந்துச்சு. சகா இதுதான் ஃபேல். ஹூ வந்து லமீர் தனியா வரணும். சகா அதோடைய ஃபேல் மஜ்ஹூல் கொண்டு வர சொன்னாங்க சுகிய.
தண்ணீர் புகட்டப்படும், பட்டது, தண்ணீர் புகட்டப்பட்டது. அப்போ நாய் ஃபைல எதை ஆக்கலாம்? லமீருன் முஸ்தத்திருன், மறைந்திருக்கக்கூடிய லமீர். தக்தீர் அதனுடைய உள்ரங்கமாகிறது. அந்த மறைந்திருக்கிற லமீருன்னாங்களா நாய் ஃபைலு, அது உள்ரங்கம் ஹுவாவாக இருக்கும். கான ஹுவல் மஃஊலு பிஹி, அது ஆகியிருந்தது. எது? அந்த லமீர் ஆகியிருந்தது. கான ஹுவ, அந்த லமீர் ஆகியிருந்தது. அல் மஃஊல பிஹி அல் அவ்வல, முதலாவது மஃஊல் பிஹியாக ஆகியிருந்தது. ஐ அல் லமீரல் முத்தசில ஃபி சகாஹு, சகாஹு என்ற வார்த்தையிலே லமீர் முத்தசிலாக ஆகியிருந்தது. இந்த சக்கான்றது ஃபேலு, ஃபேலமீர் ஃபாயிலு. இந்த ஹூ இருக்குல்ல, லமீரை முத்தசில் தானே இது. இங்க வந்திருக்கக்கூடிய அந்த ஹூ தான் என்னது? மஃஊல் அவ்வல். சரியா? அதான் முத்தசிலான லமீராக முதலாவது மஃஊலாக அந்த லமீர் ஆகியிருந்தது. அந்த ஹூவை எடுத்து என்ன செஞ்சிட்டோம்? மஃஊல தானே நாய் ஃபாயில் ஆக்கணும். அதை என்ன செஞ்சிட்டோம்? உள்ள கொண்டு வந்துட்டோம். இப்ப சுக்கிய, இப்ப சக்காஹுன்னு படிக்கும் போது அந்த விவசாயி அந்த விருந்தாளிக்கு தண்ணீர் புகட்டுவார். அப்ப மஜ்ஹூலா படிக்கும்போது அந்த விருந்தாளி தண்ணீர் புகட்டப்பட்டார். ஏன்னா அந்த ஹூ உள்ள போயிருச்சுல, அந்த ஹூ விருந்தாளி தானே குறிக்குது. இப்ப அது நாய் ஃபைல் ஆயிட்டனால அந்த விருந்தாளி தண்ணீர் புகட்டப்பட்டார். அதே போலதான் அத்அமஹு, உணவளித்தார். உத்இம்னா உணவளிக்கப்பட்டது. இப்போ இதுவும் மேல சொன்ன மாதிரி தான் லமீருன் முஸ்தத்திருன், மறைந்திருக்கக்கூடிய லமீர். ஹுவன்னு உள்ள நாய் ஃபைல் என்ன செஞ்சிருக்கு? மறைஞ்சிருக்கு. தக்தீர் அதனுடைய தக்தீர் உள்ரங்கம், அந்த லமீருடைய உள்ரங்கம் ஆகிறது ஹுவ, ஹுவாவாக இருக்கும். கான ஹுவல் ஹுவ, அந்த லமீர் ஆகியிருந்தது. அல் மஃஊல பிஹில் அவ்வல, முதலாவது மஃஊல் பிஹியாக ஆகியிருந்தது. ஐ அல் லமீர் அல் முத்தசில ஃபி அத்அமஹு. இப்ப மேல பார்த்தோம்ல, அந்த விவசாயி அந்த விருந்தாளிக்கு உணவளிப்பார் அப்படின்னு பார்த்தோம்ல, இந்த ஹூ இருக்குல்ல லமீர் முத்தசில், இதுதான் என்னது? மஃஊல். அத்அமன்றது ஃபேல் லமீர் ஃபாயில், ஹூ வந்து மஃஊல். அப்ப லமீர் முத்தசில் தானே இந்த ஹூ என்பது சேர்ந்து வந்திருக்கிறது லமீர் என்பது. அப்ப லமீரை முத்தசிலாக ஆகியிருந்தது, மஃஊலாக லமீரை முத்தசிலாக அது ஆகியிருந்தது. இப்ப அந்த ஹூ உள்ள போயிருச்சு. உள்ள போயிட்டா இந்த ஹூ விருந்தாளி தானே குறிக்குது, அது உள்ள போய் மஜ்ஹூலாக்கி உத்துஇம, அந்த விருந்தாளி உணவளிக்கப்பட்டார். சரியா?
அடுத்து பாருங்க, தபஹ அவர் அறுத்தார் அப்படின்னு படுத்தோம்ல, அதுக்கு என்னன்னா துபிஹத், அது அறுக்கப்பட்டது, அந்த விலங்கு அறுக்கப்பட்டது. அவர் ஒரு கோழியை அறுத்தார் வந்துச்சுல, அந்த கோழி அறுக்கப்பட்டது. சாதாரண விஷயம்தான். அந்த மஃபூலை நாய் ஃபாயில் ஆக்கிடுறது. அல் மஃபூல் பிஹி. அப்ப நாய் ஃபாயில் என்னது? மஃபூல் பிஹியை தான் நாய் ஃபாயில் ஆக்கியிருக்கோம். தஜாஜத்தன் அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த மஃபூல் பிஹி, தஜாஜத்தன் என்ற மஃபூல் பிஹி தான் என்ன செய்யப்பட்டுள்ளது? நாய் ஃபாயில் ஆக்கப்பட்டுள்ளது. அப்ப எப்படி படிக்கணும்? துபிஹத் தஜாஜத்துன், அந்த கோழி அறுக்கப்பட்டது. முன்னாடி நம்ம பார்த்தது இந்த விவசாயி அந்த கோழியை அறுப்பார், இப்ப அந்த கோழி அறுக்கப்பட்டது. இப்ப யுகீமு தங்குவார் அப்படின்னு பார்த்தோம், அதுக்கு யுகாமு தங்கப்படும், அது லர்ஃபு. அப்ப இதுக்கு தங்கப்படும்ன்றது என்னது? ஒரு லாசிம். அது இப்ப என்ன செய்ய போறோம்? முத்தாதியாக, அதாவது மஜ்ஹூலில் அமைக்க போறோம். அதுக்கு நாய்ஃபாயில் தேவைப்படும். அதை நம்ம என்ன லர்ஃபை தான் லைஃபாயிலா கொண்டு வர போறோம். அல் லர்ஃபு, நாய்ஃபாயில் என்னது? லர்ஃபு. என்ன வார்த்தை? அல் யௌமுன்ற அந்த வார்த்தை தான் லர்ஃபு தான். யுகாமுன்றது ஃபேன் மஜ்ஹூலாக்குன்னா அதுதான் நாய்ஃபாயிலா வரும். அப்போ ஒரு நாள் தங்கப்படும். சரியா? இப்ப யௌமுன்றது நாய்ஃபாயில் ஆயிடுச்சு. இப்ப அடுத்து பாருங்க, யுஹிஸ்ஸு உணர்வாமல், உணர்த்தாமல் அப்படின்னு படிச்சோம்ல. அப்ப யுஹஸ்ஸு உணர்த்தப்படும், தஹாவுனு தஹாவுனன் அதாவது அலட்சியத்தை உணர்த்தாமல் அவர் என்ன செய்வாரு? சங்கை செய்வதிலே அலட்சியத்தை உணர்த்தாமல் என்ன செய்வாரு? அந்த தங்குவாரு. அந்த விருந்தாளி தங்குவாருன்னு பார்த்தோம்ல. இப்ப உணர்த்தப்படும். ஹசுனா என்னது? உணர்த்தப்படும். அப்ப அலட்சியம் உணர்த்தப்படும். அது கயிறு போட்டா உணர்த்தப்படாமல் வந்துடும். சரியா? அப்ப யுஹஸ்ஸு உணர்த்தப்படும், அல் மஃபூல் பிஹி என்பது தஹாவுனன். அப்ப இது படிக்கும் போது யுஹிஸ்ஸ கயிறு ஐ, அப்ப கயிறு ஐ யுஹிஸ்ஸ அப்படின்னு நம்ம மேல என்ன செஞ்சோம்? அந்த வார்த்தையை பார்த்தோம். அந்த கைரி ஐ யுஹிஸ்ஸ தான் என்ன வந்திருக்கு இங்க எழுது. நம்ம என்ன செய்யறோம்? மஜ்ஹூலுக்கு யுஹஸ்ஸன் நம்ம என்ன செய்யறோம்? படிக்கிறோம். இப்ப உணர்த்தப்படுவது அல்லாமல், கயிறை போட்டா உணர்த்தப்படுவது அல்லாமல் வரும். அப்ப தஹாவுனன்றது மஃபூலா இருந்துச்சு. இப்ப அந்த மஃபூல என்ன செஞ்சிட்டோம்? அலட்சியம் உணர்த்தப்படாமல் ஆக்கிட்டோம். இப்ப மஃபூல் பிஹிதான் நாய் ஃபைல் தஹாவுன்றது. அப்ப அலட்சியம் உணர்த்தப்படுவது அல்லாமல், கயிறு போட்டா அல்லாமல். சரியா? எபுதுலு அவர் செலவு செய்வார்னு பார்த்தோம். துபுதலு செலவு செய்யப்படும், அவருடைய வாழ்க்கை செலவு செய்யப்படும், அவருடைய வாழ்க்கையை அந்த விவசாயி செலவு செய்வான்னு ஃபர்ஸ்ட் பார்த்தோம். இப்ப அந்த நான் விவசாயி தானே ஃபாயிலா தூக்கிருங்க, அந்த மஃபூல் பிஹி ஹயாத்தை என்ன செய்யுங்க, நாய் ஃபாயில் ஆக்கிருங்க, அவ்வளவுதான். இப்ப அவருடைய வாழ்க்கை செலவு செய்யப்படும். இப்ப அலிமா பாருங்க, அலிமாவுக்கு உலிமான்னு வந்துச்சு. அலிமாவுக்கு மஜ்ஹூல் உலிமா தானே. அப்ப மஃபூல் அதுக்கு வந்துச்சுல. அவர் அறிந்தால் நிச்சயமாக பருத்தியின் விலை உயர்ந்து இருக்கிறது, உயர்ந்து இருக்கக்கூடியதாக இருக்கிறது என்று அவர் அறிந்தால், அந்த விவசாயி அறிந்தால் அப்படின்னு பார்த்தோம். அந்த விவசாயி அறிந்தான்னு ஃபாயில் வந்துச்சு. அந்த ஃபாயிலை தூக்கிட்டு அந்த மஃபூல் என்னது, அன்ன சமணல் குத்துனி முர்த்தஃபியூன் என்பது அப்பொழுது மஃபூலாக இருந்துச்சு. விவசாயி ஃபாயிலா இருக்கும் பொழுது இந்த வார்த்தை என்னவாக இருந்தது, மஃபூலா இருந்துச்சு. இப்ப இந்த மஃபூல நம்ம நாய் ஃபாயில் ஆக்க போறோம், அல் மஃபூல் பிஹி. அப்ப மஃபூல் பிஹி தான் இங்க நாய் ஃபாயில் ஆக்கி இருக்கோம். அன்ன சமணல் குத்தனி முர்த்தஃபியூன்றது மஃபூல் பிஹி தானே, அதுதான் என்ன செஞ்சிருக்கோம், இங்க நாய் ஃபாயில் ஆக்கி நம்ம கொண்டு வருவோம். அல் மஸ்தருன் முஅவ்வலு, அது மஃபூல் பிஹி என்னது, தஅவீல் செய்யப்பட்ட மஸ்தர். நம்ம படிச்சிருக்கோம் அண்ணா என்பது பின்வரக்கூடிய ஃபேல்கள் அதனுடைய ஜும்லாவை சேர்த்து மஸ்தராக அர்த்தம் வைக்க வேண்டும் என்று முந்தைய பாடத்தில் நாம் நஹுல் வாலியாக இப்திதாயில் பார்த்திருக்கோம். அப்ப அன் வந்து அன்ன என்பது பின்வரக்கூடியதெல்லாம் சேர்த்து மஸ்தராக வரும் என்று நாம் பார்த்திருக்கோம். இப்ப தஅவீல் செய்யப்பட்ட மஸ்தர். இப்ப அன்னதான் என்ன செஞ்சிருக்கு, இங்க வந்து தஅவீல் செய்யப்பட்டிருக்கு, தஅவீல் செய்யக்கூடிய அந்த வேலையை செய்துள்ளது. அப்ப எப்படி அர்த்தம் வைக்கணும், உலிம
நிச்சயமாக பருத்தியின் விலை விலை உயர்ந்திருக்கிறது என்று அறியப்பட்டது.
என்று அர்த்தம் வைக்கணும். ஃபரிஹ இதோடைய ஃபஅல் மஜ்ஹூல் ஃபுரிஹ மகிழப்பட்டது. ஃபலர்ஃபு நஹாருஹு அந்த அதனுடைய பகல் மகிழப்படும். அவருடைய பகல் நான் பார்த்தோம்ல, விலை உயர்ந்திருக்குதுன்னு அறிந்தால் அவர் கால மகிழ்ச்சி அடைவார் பார்த்தோம்ல. அப்போ ஃபுரிஹனா மகிழப்படும், நஹாருஹு அதனுடைய பகல்
மகிழப்பட்டது.
இப்ப தரிபனா குதூகலம் ஆவார்னு பார்த்தோம். துரிபனா குதூகலம் ஆக்கப்பட்டது. லைலுஹு அப்ப துரிபன்றது ஃபேல் மஜ்ஹூலா கொண்டு வர சொன்னாங்க, ஃபேல் மஜ்ஹூல் கொண்டு வந்தாச்சு. அதோடைய நாய் ஃபைல எதை ஆக்க போறோம், அது லர்ஃப் ஆக்க போறோம். அது லர்ஃப் என்னது, லைலுஹு அவருடைய இரவு குதூகலமாக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், முதல் பார்த்துட்டும் வாருங்கள். தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.